இஸ்லாம் மதத்தில் உள்ளவர்கள் கட்டாய தொழுகை நடத்தினால் மட்டுமே அவர்கள் முஸ்லிமாக நடத்தப்படுவார்களா? அதாவது ஐந்து வேளை தொழுகைக்கு செல்கிறார்களே, அப்படி சென்றால் மட்டுமே முஸ்லிமாக மதிக்கப்படுவார்களா?
தொழுகையா?
தொழுகை நடத்தாமல் இருக்கக்கூடாதா?
தொழுகை, கட்டாய தொழுகை தொழுதால்தான் முஸ்லிமா என்று ஒரு கேள்வி. ஒரு முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும் என்று திருக்குரானிலே சொல்லுகிற போது ரெண்டு விஷயங்களை குரான் சொல்லுகிறது. ஒன்று நம்பிக்கை, நற்செயல். ஆமனு அமிலு சாலிஹா, நம்பிக்கை நற்செயல் ரெண்டுமே செய்ய வேண்டும். நம்பிக்கையும் இருக்க வேண்டும், அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடாக நற்செயலும் வர வேண்டும். நம்பிக்கை இருக்கிறது, நற்செயல் இல்லை என்றாலும் அதில் பிரயோஜனம் இல்லை. நற்செயல் இருக்கிறது, நம்பிக்கை இல்லை என்றாலும் அதிலும் பிரயோஜனம் இல்லை. நம்பிக்கையுடன் கூடிய நற்செயல் தான் இறைவனாலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று திருமறை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் இறைவனை ஏற்றுக்கொண்டாலும், இறை தூதர்களை ஏற்றுக்கொண்டாலும், மறுமையை ஏற்றுக்கொண்டாலும் அவர்கள் மீது சில கடமைகள் விதிக்கப்படுகின்றன. அந்த கடமைகளை செய்யாதவர்களே அவர்கள் முஸ்லிம்களாக கருதப்பட மாட்டார்கள். நம்பிக்கை என்பது ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி, ஒரு ஒப்பந்தம். நற்செயல் என்பது அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடுகள். அக்ரிமெண்ட் போட்டாப்புல போதுமா? அது எப்படி நடக்க வேண்டாம். இறைவனை நம்புகிறேன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? சும்மா நம்பிட்டு வீட்டுல இருந்தா போதுமா? அந்த இறைவனை வணங்க வேண்டும், அவனை நன்றி கூற வேண்டும், அவனை துதி செய்ய வேண்டும். இதெல்லாம் அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு. நற்செயல் இருந்தால்தான் நம்பிக்கைக்கே அடையாளம் இருக்கிறது. ஆகவே செய்தாக வேண்டும். செய்யாவிட்டால் முஸ்லீமாக இருக்க முடியாது.